என்னுடைய கவலை மாறாதா? என்னுடைய கஷ்டம் மாறாதா? துன்பம் மாறாதா? துயரம் மாறாதா? வேதனை, பாடுகள், நிந்தனைகள் மாறாதா என்று கவலையோடு இருக்கிற என் சகோதர சகோதரிகளே, உங்கள் யாவரையும் தேவனுடைய கரம் ஊழியங்கள் சார்பாக இந்த யூடியூப் சேனலுக்கு உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். ஆமாம், இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம் தெரியுமா? உங்களுடைய கவலையை போல வேதாகமத்தில் ஒருத்தவங்க இருந்தாங்க. அவங்க கவலை மிகவும் பெரியதாகவும் கொடியதாகவும் இருந்தது. ஆமாம், நான் அன்னாளை பற்றி தான் சொல்கிறேன். அன்னாள் மிகவும் வேதனைப்பட்டாள். எதன் நிமித்தம் தெரியுமா? கர்ப்பவதியாகி ஒரு குமாரனையோ குமாரத்தியோ பெற்றுக்கொள்ள முடியவில்லையே, என்னுடைய சந்ததியை பெருகச் செய்ய முடியவில்லையே, அப்படியாக வேதனைப்பட்டாள். அவளோடு எல்கானா இருந்தார். அவர் மிகவும் அன்பு வைத்தார். ஆனாலும் அந்த அன்பை ருசிக்க முடியாதபடி இந்த வேதனையும் நிந்தனையும் அவங்கள ரொம்ப கஷ்டப்படுத்துச்சு. ஆனால் இன்னைக்கு சகோதர சகோதரிகளே, அன்னாளை போல வேதனையோடு கண்ணீரோடு கவலையோடு காணப்படுறீங்களா? அன்னாள் மனங்கசந்து சாமுவேல் 1 சாமுவேல் 10வது வசனத்தில் 1வது அதிகாரத்தில் போய் பார்த்தீங்கன்னா தெரியும், மனங்கசந்து விண்ணப்பம் பண்ணாங்க. ஆமாம், இன்னைக்கு உங்கள் கவலை, துக்கம், கண்ணீர் மாற வேண்டுமென்றால் அன்னாளை போல நீங்கள் ஆண்டவரிடத்தில் இணைந்து ஒன்றிணைந்து அவரோடு அவரிடத்தில் சொல்ல வேண்டும். அவர் உங்கள் பாடுகள், கஷ்டங்கள், நிந்தனைகள், துயரங்கள், துக்கங்கள் மாற்றுகிற தேவன். ஆமாம், இப்படியான துன்பத்தை அன்னாளுக்கு மாற்றிய போது அன்னாள் மிகவும் போற்றினார். என் கண்மலையானவரே, நான் போற்றுகிற தேவனே. அப்படியாக அன்னாள் ஆண்டவரை போற்றினாள். நீங்க ஆண்டவரை போற்றுகிற நேரம் மிகவும் சமீபமாய் இருக்குது. ஆண்டவரோடு இசைந்து உங்க கண்ணீர் பாரத்தை நீங்க அவரிடத்தில் சொல்லுங்க. மனுஷனை நம்பாதீங்க, மனுஷன் ஒரு நாளே மாற்றி விடுவான். நீங்கள் தேவனை நம்புங்கள், தேவன் உங்களை உயர்த்துவார். உங்கள் கவலை துக்கங்கள் மாற்றுகிற தேவன் இன்னும் உங்களோடு இருந்து நடத்துவாராக. ஆமேன். அல்லேலுயா.